இப்போ இதை வலுக்கட்டாயமாக ஜனங்க மேலே திணிக்கிற மாதிரி இருக்குல்ல அந்த ஒரு விஷயம்.
மாதிரிலாம் இல்லை, திணிச்சிக்கிட்டு தான் இருக்கிறார் அவர். இங்கே யாரும் மக்கள் அவரை வந்து விரும்பி அப்பான்லாம் கூப்பிடல, எந்த மக்களும் அப்படியெல்லாம் அவரை கூப்பிடல. இன்றைக்கு தன்னையே தளபதி அப்படின்னு சொல்லி விளம்பரம் செய்யக்கூடிய இடத்துல ஆட்சியாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்களை தளபதினு சொல்றதுக்கு கூட்டணி கட்சிகள் தேவைப்படுது.
இவங்க நாலு பேரை பிரிஞ்சிருக்கிறப்ப அந்த ஸ்கோப் எல்லாமே dmk தானே போய் நிற்கும்.
நாலு பேருமே தனியாக நிற்கிறாங்க, பிரதான எதிர்கட்சி. இந்த நாலு பேரும் யாரை எதிர்க்கிறாங்க? இப்போ
திமுகவை
திமுகவும் சேர்ந்து யாரை எதிர்க்குது?
தாவே.
தவெக. அப்போ தெரியுதா யார் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு? ஒன்று எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் ஆடக்கூடிய நாடகம் ஒன்று, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் ஆடக்கூடிய நாடகம் ஒன்று. இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேற வழி இல்லாமல் உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு தொலைச்சாங்க மக்கள் எல்லாருமே. பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் கொடுக்கும்போது இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? எங்களை கைது பண்ணி உள்ள வச்சுது. நாங்கள் முன்னெடுத்ததை பற்றி இங்கே யார் பேசுறாங்க? எங்களை கைது செய்ததை பற்றி யார் பேசுறாங்க? பேசுறது கிடையாது. சென்னையில் ஒரு நாலு பள்ளிக்கூடத்தில் மட்டும் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு போட்டோ எடுத்து போட்டுட்டா சரியாயிடாது. கடைக்கோடி கிராமத்திற்கும் தரமான பள்ளி, கட்டிடம், கல்வி, ஆசிரியர்கள் அனைத்தும் இருந்தாதான் முதல்ல நம்ம பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ண முடியும். அதே சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரு கண் ஒரு ஒரு புது சொல்யூஷனே தலைவர் அவர்கள் ட்ரை பண்ண சொல்லி சொல்றாரு. அதுலேயுமே சொல்றாரு, அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்கன்றதை மிக தெளிவாக சொல்றாரு. இன்னைக்கு பாசிசம் என்றால் பாஜக, பாஜக என்றால் பாசிசம் அப்படின்றத வெளிப்படையாக அறிவிச்சிட்டு எங்களுடைய கொள்கை எதிரியாக அறிவிச்சிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இதுல என்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு? அதிமுகவை ஏன் எதிர்க்கலன்னு கேட்டால், இன்னைக்கு மக்கள் வந்து இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, தேவைகளை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண ஆட்சியாளர்கிட்ட தான் கேட்பாங்க, அதிமுக கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஆல்ரெடி தீர்ப்பு வழங்கியாச்சு மக்கள்.
Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கும் வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கார். வணக்கம் சார். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் அட்ரஸ் பண்ணப்படாமல் இருக்குது. பாலியல் குற்றங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நாம் பப்ளிக் மீட் பண்ணப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சார்ந்த குற்றங்களை குறைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு முன்னெடுப்பு எடுத்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்படிதான் அப்படிதான் நாங்கள் எடுத்தோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எங்களோட தலைவர் வந்து ஒரு கடிதம் கொடுத்தாரு. பெண்கள் பிரச்சனைகள் இருக்குது, நான் உங்களுக்கு அண்ணனாக, தோழனாக, உங்கள் வீட்டில் ஒருவனாக உங்களுக்கெல்லாம் நான் ஆதரவாக நிற்பேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரிவர கையாளாத ஆட்சியாளர்களை நான் கேள்வி கேட்பேன், நான் உங்களுக்கு ஆதரவாக நிற்பேன் அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து ஒரு கடிதம் கொடுத்து, அந்த கடிதத்தை எங்களுடைய தோழர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கல்லூரிகள்லையும் பள்ளிகள்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் கொடுக்கும்போது இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? எங்களை கைது பண்ணி உள்ளே வச்சுது. முன்னெடுக்க செய்தான் செய்கிறோம். நாங்கள் முன்னெடுத்ததை பற்றி இங்கே யார் பேசுகிறாங்க?
எங்களை கைது செய்யறதை பற்றி யார் பேசுகிறாங்க? பேசுறது கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப ஒரு நரேட்டிவ், இவங்க முன்னெடுக்கணும், இவங்க களத்துக்கு வரணும், இவங்க வேலை செய்யணும். ஏன் செஞ்சதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறோம்? செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க, எல்லா பணிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செய்கிற பணிகளை வந்து வெளியே கொண்டு வராமல் திட்டமிட்டு அதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டு என்ன நடக்குது, நாங்கள் செய்யாதத மாதிரியே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க.
மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ம மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது. கல்வித்துறையில் எந்த மாதிரி நம்ம மாற்றங்கள் எல்லாம் தவெக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்?
முதல்ல இந்த அடிப்படையே சரி பண்ணணும் கல்வித்துறையில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேஸ்மெண்ட் சரியாக இருந்தால் தான் அடுத்தடுத்த நம்ம முன்னெடுப்புகளுக்கு நம்ம போக முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எத்தனை எத்தனை புதிய அரசு பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறாங்க, எத்தனை கிராமங்களில் வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்குது, எத்தனை கிராமங்களில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எத்தனை மாணவர்களுக்கு இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் கிடைக்கக்கூடிய அதே தரத்திலான கல்வி, அதே தரத்திலான உணவு, அதே தரத்திலான சீருடை, அதே தரத்திலான வகுப்பறை, அதே தரத்திலான ஸ்மார்ட் கிளாஸு எங்கோ ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு குட் கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் இருக்குமா? இருக்கா? நம்மளால் அடித்து சொல்ல முடியுமா? அரசாங்கம் அதை வந்து மாறுதட்டி சொல்ல முடியுமா? இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்றைக்கு அடிப்படையே கிடையாது, அடிப்படையே சரி கிடையாது. நீங்கள் சென்னையை மட்டும் பார்த்தா பத்தாது. சென்னையில் ஒரு நாலு பள்ளிக்கூடத்தில் மட்டும் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டா சரியாயிடாது. கடைக்கோடி கிராமத்திற்கும் தரமான பள்ளி, கட்டிடம், கல்வி, ஆசிரியர்கள் அனைத்தும் இருந்தாதான் முதல்ல நம்ம பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ண முடியும். ஸோ அந்த பேஸ்மெண்ட்டை முதல்ல ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுடைய எதிர்பார்ப்பும். அதை எங்கள் தலைவர் நிச்சயம் செய்வார்.
ஓகே சார், இந்த கல்வி மத்திய பட்டியலில் இருக்குது, மாநில பட்டியலில் இருக்குன்னு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொடர்ந்து டிபேட்லேயே இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ எஜுகேஷன் தவெக வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் அந்த ஸ்டேட் லிஸ்ட்டு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நாங்கள் மிக தெளிவாக சொல்லிட்டோம்ல, நீட் விலக்கு மேட்டர்லேயே நாங்கள் மிக தெளிவாக எங்கள் தலைவர் வந்து மாணவர்கள் மத்தியில் பேசும்போது சொன்னார். என்னன்னா, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் நிரந்தரமான தீர்வு. அப்போதான் மாநிலம் அதனுடைய மாணவர்கள் சார்ந்து கொள்கைகள் சார்ந்து கல்வியை வந்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்றத மிக தெளிவாக எங்கள் தலைவர் சொல்லி, அதற்கான முயற்சிகளில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மாநில அரசு இறங்க வேண்டும், போராட வேண்டும், ஒன்றிய அரசும் அதை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் வச்சு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்விகளுக்கு மாநிலம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த நீட்டு விலக்கு மேட்டர்லேயே தலைவர் மிக தெளிவாக தன் ஸ்டாண்டை சொல்லிட்டாரு. ஸோ நிரந்தர தீர்வை நோக்கி தான் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதே சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரு கண் ஒரு ஒரு புது சொல்யூஷனையும் தலைவர் அவர்கள் ட்ரை பண்ண சொல்லி சொல்றாரு. அதுலேயுமே சொல்றாரு, அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்கன்றதை மிக தெளிவாக சொல்றாரு. அப்போது எங்களுடைய வியூ வந்து மிக கிளியராக இருக்கு, தெளிவாக இருக்கு. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் தீர்வு என்பதை நாங்கள் மிக தெளிவாக வலியுறுத்தி தான் வந்துகிட்டு இருக்கோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே சார், அதையும் தாண்டி முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசோட உரிமைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டே வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து அந்த ரேஷியோ வந்து நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜாக குறைக்க போகிறாங்க. அதனால் மாநில மத்திய அரசுக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா ரெவன்யூ வரப்போகுது நம்ம விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக மாநிலங்களில் மத்திய அரசு வஞ்சிக்கிட்டே மீன் வஞ்சித்த வஞ்சி வஞ்சிக்கிற விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இப்போ தவெக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் அதே தான் நிலைமையாக இருக்கும். இதுக்கு என்ன ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக போல, இந்த ஆட்சியாளர்கள் போல வெளியில வந்து சண்டை போட்டுக்கிட்டு பின்னாடி கூட்டணி வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். மாநிலத்தின் உரிமை சார்ந்து, இந்த மண்ணின் உரிமை சார்ந்து எந்தெந்த வகையிலெல்லாம் அந்த உரிமையை மீட்டெடுக்க முடியுமோ சட்ட ரீதியாக சட்டத்திற்கு உட்பட்டு அது அனைத்தையும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக செய்யும். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
Okay sir. இன்னும் ஒரு சில பேர்லாம் இன்னுமே சொல்லிட்டு இருக்க விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இன்னுமே வந்து பிஜேபி ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் டீல் பண்ணுறாங்க. ஃபாசிசம் ஃபாசிசம்னு சொன்னாலுமே ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் டீல் பண்ணுறாங்க. பிஜேபியும் ஏடிஎம்கேவும் டேரெக்டாக ஹிட் பண்ணி எதுவுமே பேச மாட்டேன்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே.
ஃபாசிசம்னு சொல்றது சாஃப்ட் கார்னரா? இன்னைக்கு ஃபாசிசம் என்றால் பாஜக, பாஜக என்றால் ஃபாசிசம் அப்படின்றத வெளிப்படையா அறிவிச்சுட்டு எங்களுடைய கொள்கை எதிரியா அறிவிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். இதுல என்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு? பாயாசம் என்றால் திமுக, திமுக என்றால் பாயாசம்னு சொல்லிட்டு தானே நாங்கள் வந்திருக்கோம். இது சாஃப்ட் கார்னரா இருந்தால் இவ்வளோ கதறு கதறுவாங்களா? அப்ப வெளிப்படையாக தீவிரமாக எதிர்த்துட்டு வரோம். அதிமுகவை ஏன் எதிர்க்கலன்னு கேட்டால், இன்னைக்கு மக்கள் வந்து இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, தேவைகளை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண ஆட்சியாளர்கிட்ட தான் கேட்பாங்க, அதிமுக கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஆல்ரெடி தீர்ப்பு வழங்கியாச்சு மக்கள். அப்ப அவர்களை கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியா, ஏற்கனவே நீங்க சரியா செயல்படலன்னு தானே இன்றைக்கு ஒரு ஆட்சியாளர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்ப இவர்களும் சரியா செயல்படலன்றப்போ முதல்ல நம்ம இவர்களை தான் கேள்வி கேட்கணும். இவர்களை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கும். அதுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
Okay sir. ஆனால் நடுவில் இந்த கூட்டணி சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிமுகவுக்கு சாஃப்ட் கார்னராக தான் டீல் பண்ணுறாங்க. ஒரு ஐயநாதன் போன்றவர்கள்லாம் சொன்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அதிமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்ற மாதிரி தான் விஷயங்களும் சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் தொண்டர்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கல.
ஒரு எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனும் இல்லையே. நாங்கள் மிக தெளிவாக மாநாட்டிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்கள் தலைமையில தான் கூட்டணி, இல்லைன்னா நான் தனிச்சே நிற்போம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவர் இப்போ வந்துக்கிட்டு ஐயநாதன் அவர்கள்லாம் சொல்றாருன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் வாயை திறந்தா என்ன பொய்ய வேணா சொல்லுவார். ஓகேங்களா? அவர் வந்து தலைவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவார், சந்தித்த பிறகு ஒரு பேச்சு பேசுவார், அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு அவர் கூடவே பயணித்த ஒருவருக்கு பொறுப்பு போட்டதுக்கப்புறம் வேற ஒன்று பேசுவார். இவர் பேசுறதா ஒரு கேள்வியாக எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாதுங்க. முதல்ல இவர் சொல்றதை எந்த அரசியல் கட்சி கேட்கறது தயாராக இருக்கும்? அவரை முடிஞ்சால் அவருடைய ஆலோசனையும் போயிட்டு வேற கட்சியில் சொல்ல சொல்லுங்க, ஏற்பார்களா? ஏற்கனவே இருந்த கட்சியிலேருந்து எதுக்கு அவர் வெளில வந்தாரு? ஏற்பார்களா? எதையுமே ஏற்க மாட்டாங்க. இவர் சொல்றதெல்லாம் ஒரு விமர்சனமே கிடையாது. எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் மிக தெளிவாக பயன்படுத்துறோம். நாங்கள் அதிமுகவை எதிர்க்கல அப்படின்னா மக்கள் வந்து தீர்ப்பு கொடுத்த ஒருத்து அவங்கள வச்சுட்டாங்க, வெளியில வச்சுட்டாங்க ஆட்சியை விட்டு. அவங்கள பத்தி பேசி என்ன இருக்கு? ஆட்சியை கொடுத்து யார் கையில வச்சிருக்காங்களோ அவர்களுடைய செயல்பாடை தாங்க கேள்வி எழுப்ப முடியும். அதுதாங்க வேலை எதிர்கட்சிகளுக்கு. நாங்கள் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இவ்வளவு கதறு கதறிட்டு இருக்கிறாங்க.
Okay sir. ஆனால் இந்த பிரதான எதிர்கட்சின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவும் சொல்கிறாங்க, அதிமுகவும் சொல்கிறாங்க, சீமான் அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ தவெகவும் சொல்லுது.
இவங்க நாலு பேரை பிரிஞ்சிருக்கிறப்ப அந்த ஸ்கோப் எல்லாமே dmk தானே போய் நிற்கும்.
சரி, நாலு பேருமே தனியாக நிற்கிறாங்க, பிரதான எதிர்கட்சின்றீங்க. இந்த நாலு பேரும் யாரை எதிர்க்கிறாங்க? இப்போ
திமுகவை
திமுகவும் சேர்ந்து யாரை எதிர்க்குது?
தாவே.
தவெக. அப்போ தெரியுதா யார் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு? இன்றைக்கு இந்த நாலு கட்சிகளுமே தவெகவை எதிர்க்கும், திமுகவும் எதிர்க்கும். ஆனால் இந்த நாலு கட்சிகளோட சேர்ந்து திமுகவும் சேர்ந்து என்ன பண்ணணும்னா எங்களை எதிர்க்கும். அதுதான் நேற்று மேடையை நான் உதாரணமாக சொன்னேனே, மற்ற எந்த கட்சிகளை பற்றியாவது பேசுனாங்களா? எதிர்த்து பேசுனாங்களா? என்ன பேசுனாங்க? முழுக்க முழுக்க எங்களை பற்றி தானே பேசுனாங்க. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிய வேணாமா யார் பிரதான எதிர்கட்சின்றது?
Okay bro. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தம் சம்மந்தப்பட்ட ஒரு தனிப்பட்ட வழக்கு, அது அது பொது வழக்கோ இல்லை சமூகம் சார்ந்த விஷயங்களோ எதுவுமே கிடையாது. ஒரு தனிப்பட்ட வழக்கு, அதோட முன் வாழ்க்கையை கூட இருந்திருக்கலாம், அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதை வந்து பொது வெளியில் வந்து அது ஒரு சமூக பிரச்சனையாக மாற்றி அதை திமுக அரசு தான் பண்ணுதுன்ற மாதிரி விஷயங்களை அவர் சொல்கிறதாகட்டும் சரி, இன்னும் ஒரு சில சொல்லவே வாய்க்கூச சம்மந்தப்பட்ட ஒரு கருத்துக்களெல்லாம் வந்து ஓப்பனாக பொது வெளியில் பேசுறதாகட்டும் சரி, இதெல்லாம் இந்த சமூகத்துக்கு சரியானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அவர்?
அதாவது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைக்குள்ளே நாங்கள் போக விரும்பலை, ஓகேங்களா? அவருடைய பர்சனல் லைஃப்குள்ளேயோ தனிப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளேயோ எந்த விதத்துலையும் நாங்கள் போக விரும்பலை. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் ஏற்க தகுந்த வகையில் தான் பேச்சு அமையணும், மக்கள் ஏற்கக்கூடிய வகையில் தான் செயல்பாடுகள் இருக்கணும். அதே போல் அதிகாரிகளுமே மக்கள் விரும்பத்தகுந்த வகையில் தான் செயல்படணும். இதை வந்து அவர்கள் சரியாக செய்யலை அப்படின்னா மக்களே அவர்களை ஏற்க மாட்டார்கள் அப்படின்ற ஸ்டாண்டில் தான் நாங்கள் நிற்கிறோம்.
ஆனால் தொடர்ச்சியாக அவர் பேசுகிறதுக்கு எதுவுமே ஒரு எண்டே. இப்போ நேற்று அவர் பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்புலேருந்தும் கண்டனங்கள் வந்துருந்துச்சு. எம்பி ஜோதிமணி அவர்கள், கனிமொழி அவர்கள் உட்பட பல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படி பேசியிருக்க கூடாதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எப்படி அந்த பெண்கள் அதை சகிச்சிட்டு இருக்காங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன், அவர் வந்து திமுகவை குற்றம் சாட்டி பல விஷயங்களை பேசுகிறாரு, இவங்க அவரை குற்றம் சாட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்ச்சியாக நடக்கும். எப்பெல்லாம் இவங்க வந்து ஒரு டைவர்டன் டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுமோ அப்போல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்குன்னு கிடையாது, அது பல நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவர் தனிப்பட்ட பிரச்சனை, நாங்கள் அது முன்னவே சொன்ன போல் அதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பலை. ஆனால் மக்கள் விரும்பத்தகாத வகையில் எந்த செயல் இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்ற நிலைமையில தான் நாங்கள் இதை பார்ப்போம். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
ஆனால் தொடர்ச்சியாக அவங்க கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை குறிப்பிட்டு பேசுகிறப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தானே அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறாங்க. சில நடிகைகளோட ஒப்பிட்டு பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
அதுதான் சொல்கிறேன், பர்சனல் விஷயத்துக்குள்ளே நாங்கள் போகவும் விரும்பலை. நீங்கள் எங்களை பற்றி பர்சனலாக அவதூறான விஷயங்களை பேசுனீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலையும் கிடையாது. ஏன்னா நாங்கள் முதன்மை சக்தியாக இருக்கோம், நாங்கள் பிரதான எதிர்கட்சியாக இன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். முதன்மையை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். மாற்று கட்சியாகவோ பத்தோட பதினொன்னாவோ இங்கே நாங்கள் வரல. எங்களுடைய நோக்கம் பெருசு, நாங்கள் எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாளர்கள் பெருசு, அவர்களை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்குமே தவிர்த்து இந்த தேவையில்லாத அவதூறுகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு இங்கே நாங்கள் கட்சி ஆரம்பிக்கலை. அந்த தேவை எங்களுக்கு கிடையாது. விளம்பரத்திற்காக பேச வேண்டியவர்களுக்கு தான் அந்த தேவை இருக்கும். எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. எங்கள் தளபதிக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. மக்கள் மிக தெளிவாக தளபதி அவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு தன்னையே தளபதி அப்படின்னு சொல்லி விளம்பரம் செய்யக்கூடிய இடத்துல ஆட்சியாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்களை தளபதின்னு சொல்றதுக்கு கூட்டணி கட்சிகள் தேவைப்படுது, புரியுதுங்களா? அவரை வந்து ஒரிஜினல் தளபதி அவர் தான், சூப்பர் ஸ்டார் தளபதி அவர் தான், உண்மையான தளபதி அவர் தான் சொல்லிட்டு தளபதிக்கே இத்தனை விளக்கம் கூடிய நிலைமையில அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க.
ம்
அதுக்கு காரணம், இன்றைக்கு தளபதி என்றால் எங்கள் தலைவரை தான் மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ நாங்கள் அந்த முதன்மையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்பொழுது இது போன்ற விஷயங்கள்லாம் நாங்கள் கவனிக்கக்கூடிய நேரமும் கிடையாது, அதனால் மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது.
ஓகே சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Tamil Nadu government sir Tamil Nadu government D M K வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்த ஒரு கேம்பெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஏன் இந்த திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்னு வந்து அவர்களை சொ அவரை சொல்லி அவரே அந்த வீடியோ போட்டிருந்தார், இப்போ இருக்க மாணவர்களை நான் அப்பான்னு கூப்பிட்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினாக இதை ரன் பண்ணி ஆல்ரெடி இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழைச்சிருக்கிறத பார்த்துருக்கோம். மம்தா பானர்ஜி அக்கான்னு கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அப்படி இருக்கிறப்ப இதை வலுக்கட்டாயமாக ஜனங்க மேலே திணிக்கிற மாதிரி இருக்குல்ல அந்த ஒரு விஷயம்.
மாதிரிலாம் இல்லை, திணிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு அவர். இங்கே யாரும் மக்கள் அவரை வந்து விரும்பி அப்பான்லாம் கூப்பிடல, எந்த மக்களும் அப்படியெல்லாம் அவரை கூப்பிடல. அப்படி அவர் எந்த விதமான பெரிய சாதனைகளும் செய்யலை. சரிங்களா? தேசத்தந்தை காந்தியடிகள்னா அவர் இந்த தேசத்தின் சுதந்திரத்துக்காக அகிம்சை வழியில் போராடுறதுனால அவர் தந்தைன்னு சொன்னாங்க. தந்தை பெரியார் அவர்களை தந்தைன்னு சொன்னோம்னா இந்த சமூக சீர்திருத்தத்துக்காக தன்னுடைய கடைசி காலம் கடைசி நாள் வரைக்கும் உழைச்சவர், சமூகத்திற்காக மிகப்பெரிய அளவில் பங்களிப்பாற்றியவர்னால அவரை தந்தைன்னு சொல்றாங்க. அதே போல திரு அப்துல் கலாம் அவர்களை வந்து அணுசக்தியின் துறையின் தந்தைன்னு சொல்றோம்னா அவர் அந்த அளவுக்கு அறிவியலுக்கு பயன்பட்டிருக்கிறாரு, அந்த அளவுக்கு தன்னுடைய நாலேஜ் மூலியமாக இளைஞர்களை வழிபடுத்தியிருக்காரு, அறிவியல் பூர்வமாக அறிவியலுக்காக அவர் வந்து அவ்வளவு உழைச்சிருக்கிறதுனால அவர் அப்படி நம்ம சொல்றோம். கல்வி கண் திறந்த காமராஜர் வந்து கல்வியின் தந்தைன்னு சொல்றோம். ஏன்னா பள்ளிகளே இல்லாத இடங்கள்ல அத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டி படிக்க வராத மாணவர்களை படிக்க வர வச்சு குறைந்தபட்சமாக அவர்கள் கல்வி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை படிக்க வச்சதுனால நம்ம ஐயா காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்த தந்தைன்னு சொல்றோம். இது போன்ற எதையுமே செய்யாத ஒருத்தரை யாராவது அப்பான்னு ஏத்துப்பாங்களா? எப்படி ஏத்துப்பாங்க சொல்லுங்க? இன்றைக்கு ரயிலில் போற ஒரு பிரெக்னன்ட் லேடி, கருவில் இருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தையும் பார்க்காம பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய அளவு சட்ட ஒழுங்கு இருக்கு. எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க? மூன்று வயது குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வு நடந்தா அதற்கு ஒரு அதிகாரி என்ன பேசுறாரு?
ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்கிறாரு அந்த குழந்தை மேலேயும் தப்பு இருக்குது, அந்த குழந்தை அப்படி
ஆ அப்ப நீங்க வந்து ரயில்ல போனா அவங்க தனியா போனதுனால நடந்துருச்சுன்னு ஒரு பழியை சுமத்துறீங்க. மூன்று வயது குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வு நடந்தா அந்த குழந்தை மேல குற்றம் சாட்டி பேசுறீங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு பெண்மணிக்கு ஒரு மாணவிக்கு நடந்துச்சுன்னா அந்த மாணவி மேல குற்றம் சாட்டி பேசுறீங்க. ஒரு வயதான பாட்டி போஸ்டர் மேல எதையா தூக்கி போட்டு அடிச்சிட்டாங்கன்னா அந்த பாட்டியை குற்றம் சாட்டி அது அவங்களை பிடிக்கிறதுக்கு போறீங்க. மக்கள் விரக்தியில சேற்றவாரி அடிச்சிட்டாங்கன்னா அவங்கள பிடிக்கிறதுக்கு நீங்க போறீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. எப்படி உங்களை அப்பான்னு கூப்பிடுவாங்க? ஏங்க, படிக்க வைக்க வேண்டிய அப்பா படிக்க வைக்க வேண்டிய அப்பா தெரு முழுக்க மதுக்கடைகளை திறந்து ஒவ்வொருவரையும் குடிக்க வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க?
வேங்கைவயல் பிரச்சனை. ஆனால் அவரே தான் பல இடங்களில் சொல்கிறாரு போதை மருந்து வந்து இது பண்ணக்கூடாது.
ம் அப்புறம் ஏன் திறந்து வச்சிருக்கீங்க?
மோ
அப்புறம் ஏன் திறந்து வச்சிருக்கீங்க கடையை? தெருவுக்கு தெரு ஏன் கடை திறந்துருக்கீங்க? ஏன் மூடலை? எத்தனை ஒயின் ஷாப்பை மூடி இருக்கீங்க இத்தனை ஆண்டு காலத்துல? எத்தனை மக்களோட வாழ்க்கையை நீங்க மாத்திருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தோன்னா மதுக்கடைகளை மூடுவோம்.
முதல் கையெழுத்து மதுவிலக்கு சொன்னீங்கல்ல, ஏன் செய்யல? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஏன் அறிவிக்கல?
அப்போ நீங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்க ஆடக்கூடிய நாடகம் ஒண்ணு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்க ஆடக்கூடிய நாடகம் ஒண்ணு. இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேற வழி இல்லாம உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு தொலைச்சாங்க மக்கள் எல்லாருமே. இன்றைக்கு அதற்கான வழி பிறந்திருக்கிறது, ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. எங்கள் தலைவர் களத்துல நிற்கிறாரு, மக்கள் ஆதரிக்கிறாங்க, மிகப்பெரிய ஆளுமையாக உருவாயிட்டு இருக்கிறாரு, மக்கள் நம்புறாங்க அவர் கண்டிப்பா நல்லது செய்வாருன்னு சொல்லிட்டு. அதனால ஆதரவு பெறுகிறதுனால இது போன்ற ப்ரொபகேண்டாஸ், இது போல பிராண்டிங் வீடியோஸ், அப்பான்னு சொல்லிக்கிறது, மூத்த அண்ணன்னு சொல்லிக்கிறது, துணை முதல்வரை வந்து அண்ணன்னு சொல்லிக்கிறது, இன்னும் மற்ற குடும்பத்தினரை பெரியப்பா, சித்தப்பா, அக்கா, அத்தை, அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டுறது, இது போல பிராண்டிங் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க கூப்பிட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மக்கள் யாரும் கூப்பிடல, மக்கள் அந்த மனநிலையிலே கிடையாது. என்னைக்குடா இந்த ஆட்சி முடியும், இவர்களுக்கு கெட் அவுட் சொல்லலாம்னு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை கெட்டப் போட்டாலும் அது மாற போறது கிடையாது. இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி முடிவுக்கு வந்தே தீரும்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னார் நேரத்தை எங்களோட எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி. Thank you.